ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம வீட்டு ரோஜா செடிகள் நல்ல பெரிய அளவில் வளர்கிறதுக்கான ஒரு டிப்ஸை நாம் பார்க்கலாங்க. இந்த சீசனில் வெயில் அதிகம் ஆரம்பிச்சதுனால நீங்கள் காலையில் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. செடியை குளிர்ச்சி படுத்திருங்க. வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மை நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்துடும். இனி ஒரு 3 மாதத்திற்கு இயற்கை உரங்களை மட்டுமே கொடுத்து செடிகளை வளருங்க. அப்போ தான் நமக்கு ஜூன்லேருந்து நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பட்டன் ரோஸ் பிங்க் கலர். இந்த செடியில் பாருங்கள், அதே பட்டன் ரோஸ் பிங்க் கலர் கொத்தா மொட்டு வச்சுருக்கு. இதை நம்ம பூக்க விடாமல் கட் பண்ணி விட்டுடணும். இப்படி மொட்டுக்களை பூக்க விடாமல் கட் பண்ணுறதுக்கு டிஸ்பட்டிங்னு பேர். அப்படி செய்யும் பொழுது செடியின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அடுத்து பூக்கிற பூக்கள் இன்னும் அதிகமாக பூக்கும். இந்த தண்டுலேயே நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். ஆனாலுமே நம்ம இதை கட் பண்ணி விடும் பொழுது சைடில் பிரான்ச்சஸ் நிறைய வந்து செடி வளர ஆரம்பிக்கும். சின்ன செடியிலேயே இந்த பூவானது மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடுங்க. ஆனாலும் நமக்கு செடி பெரிதானால்தான் இன்னும் நிறைய பூக்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற மொட்டுக்கள்லேயே 20-30 பூக்கள் இருக்கும். இது போதாதுங்க, செடி வளரணும். இந்த வெரைட்டியில் ஒரு கொத்தில் 50 பூக்கள் பூக்கக்கூடிய அளவிற்கு இது பெரிதாகும். அதனால் நம்ம எல்லா மொட்டுக்களையும் இப்படி டிஸ்பட்டிங் பண்ணிடலாம். மொட்டுக்களை எடுக்கும் பொழுது அடுத்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இது பேபி பன்னீர் ரோஸ். இதில் கூட நாம் அந்த முறையிலேயே எல்லா வகை செடிகள்லேயுமே நாம் இந்த முறையை கடைபிடிக்கலாம். செடி வளர்கிறதுக்காக நாம் இப்படி பண்ணுறோம். இங்கே நான் பூக்க விட்டுட்டு உங்களுக்காக வீடியோவிற்காக அப்படியே விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணிவிடுவேன். இப்படி கட் பண்ணும் பொழுது நமக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். செடி வளர்ந்தாதான் மேலும் அதிக பூக்கள் கிடைக்கும். பொதுவாகவே இந்த செடியில் அடர்த்தியாக பூ அதிகமாக கொத்து கொத்தாக இருக்கும். இப்படி நாம் கட் பண்ணி வளர்க்கும் பொழுது செடி நல்ல ஹைட்டாக வரும். எப்போவுமே இந்த வேர்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு அடுத்தடுத்த வருடங்களுக்கு நம்ம எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதனால் நாம் இப்போ செடியை வளர விடணும். உங்களுக்கு கலர் தெரியணுன்றதுக்காக இந்த செடியை நான் பூக்க விட்டேன். இப்போ எல்லாவற்றையுமே நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு உரம் நீங்கள் வச்சிடுங்க.
என்னோடய பிளேலிஸ்டில் ஃபெர்டிலைசர் என்ற தலைப்பில் உரங்கள் நிறைய இருக்குது. உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை நீங்கள் கொடுக்கலாம். நான் அந்த பிளேலிஸ்டில் இருக்கக்கூடிய வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் வெயில் அதிகமாக இருக்கலாம். நம்ம கட் பண்ணுறது, பதியம் போடுறது இதெல்லாம் இந்த பிப்ரவரியிலேயே முடிச்சிருங்க. இனி வரும் கோடை நாட்களில் நம்ம பதியம் போடுறதோ அல்லது கட் பண்ணி விடுறதோ கொஞ்சம் கஷ்டம், செடியின் வளர்ச்சியை பாதிக்கும். இந்த 7 டேஸ் ரோஸ் கூட இந்த முறையிலே நம்ம வளர்க்கலாம். மொட்டுக்கல்ல சைடில் அங்கே கலர் தெரியுது பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ செடி நல்லா வளர்ந்துரும். இந்த முறையிலேயே உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை பராமரித்து பெரிய செடியாக வளர்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.